அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய ஹாஜிமார்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? மாஷா அல்லாஹ். ஜபலுல் மலாயிகா பதரில் உண்டான மலக்குமார்கள் இறங்கிய இடத்துல இருக்கோம். அல்லாஹு தாலா வலக்கத நசரக்குமுல்லா பி பத்ரி வ அன்தும் அதில்லா, நீங்கள் கம்மியான நபர்களாக இருந்த போதிலும் நாம் உங்களுக்கு உதவி செய்தோம் என்பதாக அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் உதவி செய்தார். அந்த மலக்குமார்கள் இறங்கிய, அல்லாஹ்வுடைய உதவி இறங்கிய இந்த இடம் தான் மலக்குமார்கள் இறங்கிய அந்த மலை. இரவு நேரத்தில் இந்த இடத்துல நாங்கள் வந்திருக்கோம். ஏற்கனவே பகல் டயத்துலேயே வந்திருந்தோம். ஆனால் இரவு நேரத்தில் வந்து பார்க்குறதுக்கு, ஏன்னா மணல் மேலே மணல் சுடாமல் எல்லா மக்கள் உட்கார்றதுக்கு, மேலே ஏறி போகிறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. மாஷா அல்லாஹ். இவ்வளவு ஆண்டுகளை கடந்து இந்த மணல் கீழே இறங்கலை, அப்படியே இருக்குது மாஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் ஜன்னத் உமர் ஃபாரூக் ஹஜரத் அவருடைய உம்ரா குரூப்பு பதருடைய இடத்த அவங்க பார்க்க வந்துட்டு எல்லாம் அந்த ஜபல் மலாய்க்கா மலாய்க்கத்துமார்கள் இறங்கிய அந்த மலையில் எல்லாம் அமர்ந்திருக்காங்க. அல் ஜன்னத் உமர் ஃபாரூக் ஹஜரத்துடைய உம்ரா குரூப்பில் உண்டான அந்த மக்கள் ஹாஜிகள் எல்லாம் ஏறாம் கட்டி மக்காவை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி எல்லாம் நாங்கள் வந்து இந்த பதருடைய இடங்களை பார்க்க வந்திருக்கோம். அதில் ஜபல் மலாய்க்கா என்ற இடத்துல எல்லாமே இருக்கும் மாஷா அல்லாஹ். எல்லாம் அல் ஜன்னத்து ஹஜ் உம்ரா சர்வீஸில் வந்த ஹாஜிமார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாஜிமார்கள் ஹாஜிமார்கள் எல்லோரும் நாங்கள் உம்ராக்கு வந்திருக்க ஹாஜிமார்கள். இந்த மலக்குமார்கள் இறங்கின இந்த ஒரு அதிசயமான மண் மேட்டில் நின்றுட்டுருக்கோம். இது பார்க்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த மணல் மேடு கிட்டத்தட்ட ஒரு ஒரு நூறு அடி உயரம் போல் இருக்குமோ தெரியுது. இதில் வந்து மலக்குமார்கள் வந்து அந்த ப பதர்சா யுத்தம் நடந்த டயத்தில் இதில் இறங்குனதா இதில் இறங்குனதா சரித்திரம் இருக்குது. ஊர் மக்கள், இந்த கிராமவாசிகள்லாம் அவங்க இறங்கும்போது பயங்கர சத்தங்கள் கேட்டதாகவும், ஆனால் அவங்கள பார்க்க முடியாத இருந்து இருந்ததாகவும் சொல்கிறாங்க. இது வந்து ஒரு அதிசயமான ஒரு மணல் மேடு. இந்த மணல் மேடு உயரத்தில் இருந்தாலும், ஊர் வந்து பள்ளத்தில் இருந்தாலும், இந்த மணல் மேடு காலப்போக்கத்தில் மழையிலையோ வெள்ளத்திலேயோ அல்லது காற்றுலேயோ அடித்து போகாமல் இது அப்படி ஒரு பாதுகாப்பாக எல்லாம் ஒரு சாட்சியாக வச்சுருக்கான். நாங்கள் வந்து அல் ஜன்னத் உம் உம்ரா ஹஜ் சர்வீஸோடைய குரூப்பாக அங்கே வந்திருக்கோம் இந்த இடத்துக்கு பார் பா பார்க்கறதுக்காக.
இரவு நேரத்தில் ஜபலுல் மலாய்க்கா இந்த இடத்தினுடைய காட்சி.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் வந்து செய்து காட்டுவா. நான் விருதுநகர்லேருந்து வந்திருக்கேன். நம்ம அஜரத் அப்துல் கரீம் அஜரத் அவங்க எங்களை வந்து இந்த மலக்கு மகள் இறங்கின இடத்துல வந்து எங்களை காமிச்சாங்க. இந்த மணல் மேடு பிரமிப்பாக இருக்குது. மணல் மேடை காமிச்சாங்க. உண்மையிலே அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை. இல்லை, இத்தனை வருஷம் ஆகியும் இந்த இடம் வந்து கொஞ்சம் கூட மாறாமல் அல்லாஹ் பாதுகாத்துருக்கான். இன்றைக்கி வரைக்கும் அடையாளமாக வச்சுருக்கான். இது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். இதெல்லாம் வந்து அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள், ஒவ்வொன்றும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள்.
உண்டான ஜபல் மலாய்க்கா இரவு நேர காட்சி இது. நல்லா நூறு அடிக்கு மேலே உண்டான உயரமாக இந்த மணல் மேடு இருக்குது. இந்த மாலை நேரங்களில் இங்கே வர்றதுக்கே நல்லாயிருக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஏன்னா குளிர்ந்த அமைப்பில் இருக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இது வந்து
தூரத்தில் லைட்டு வெளிச்சம் தெரியுது தான் பதருடைய ஊர் இது. அங்கே தான் மஸ்ஜித் அரிசு அந்த ஊர் எல்லாம் இருக்குது. அந்த ஊருடைய அவுட்ரு பகுதியில் தான் இந்த ஜபல் மலாய்க்காங்கிற இந்த மணல் மலை இருக்குது. இரவு நேரத்தில் இந்த மணல் மேட்டுக்கு மேலே லைட்டும் போட்டிருக்காங்க, போக்கஸ் அடிக்குது. மக்கள்லாம் மேலே உச்சி வரைக்கும் ஏறி உட்காந்துருக்காங்க. இங்கே டீ கடையெல்லாம் போட்டிருக்காங்க, மக்கள் வர்றவங்க சாப்பிட்ற மாதிரி. நீளமாக கடைசி வரைக்கும் இருக்குது. கொஞ்சம் பகுதி தான் அந்த வெளிச்சம் போட்டிருக்காங்க. மலை முன்ன நீளமாக லென்த்தாக போய்கிட்டு இருக்கும். ஒரு முன் முகப்பு மட்டும் தான் லைட்டு போட்டிருக்காங்க. இது கிலோமீட்டர் கணக்கில் அப்படியே லென்த்தாக போகுது மலை. சும்மா முன் முகப்பில் மக்கள் பார்க்கக்கூடிய முன் முகப்பு மட்டும் லைட்டு இந்த ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பஸ்ஸில் தான் வந்தோம். ஜும்மா முடிச்சுட்டு மதினாவில் வந்து புறப்பட்டது. இப்போ மக்காவை நோக்கி வண்டி போய் கொண்டு இருக்கிறது.